வணக்கம் பாலமுருகன். டேய் சீமான் பேடி பேலே, வெளியில வாடா, எங்கடா போய் ஒளிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கொஞ்சம் பேர் பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன ஏதுன்னு போய் நம்ம விசாரிச்சு பார்த்தோம்னா அவங்க சொன்னாங்க, இந்த உள்ள உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த பேடி ஒரு ஆடியோ வாய்ஸ் ஒன்று போட்டிருக்கான். முன்னாள் முதலமைச்சர்கள் 3 பேர், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், இந்த 3 பேரையும் அவர்களுடைய குடும்பத்தையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றியும் மிகவும் கேவலமாக மிக மிக கொச்சைப்படுத்தக்கூடிய அளவு வெளியில சொல்லவே முடியாத அளவிற்கு ஒரு மோசமான ஒரு பதிவா போட்டிருக்கான்.
நீங்க தப்பானவங்க தம்பி. வேணா வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த நாடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓல் மாதிரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழையிறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழையிறான், முரசொலி மர அம்மா புண்டைக்குள்ள நாடு புண்டையாயிடுச்சு. இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான், அவன் பல பொண்டாட்டி கட்டுறான், பல
அவனுக்கு நாம ஒரு சிறந்த பரிசு கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கறதுக்காக தான் அவனை நாங்க வெளியில வர சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அவன் எங்க இருக்கான்னு கேட்டாங்க.
ஒன்பதுக்கு பிறந்தவனே பொட்ட மாதிரி உள்ளே உக்காந்துட்டு இருக்க, ஒக்கா ஓலி வெள்ள வாடா.
நாங்க சொன்னோம், நேத்துக்கு தான் அவன் ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கான்ல, அந்த கட்சியில பொதுக்குழுவை கூட்டி முடிச்சுட்டு வாயில ஊர்பட்ட வேலை செஞ்சுட்டு டயர்டா வீட்டுல போய் படுத்திருப்பான், போய் வீட்டுல ஆளை பிடிங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தோம். சரி, நீங்க அங்க போறீங்கல்ல, எதுக்கு இங்க கையில விளக்கமாறு, சாணி சாணி வாளி, கழுத இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்டோம். அதுக்கு அவங்க சொல்றாங்க, இவனை மொட்டை அடிச்சு கரும்புலி செம்புலி குத்தி விளக்க மாத்திலே அடிச்சு ஊரெல்லாம் ஊர்வலம் கூட்டிட்டு வர வேண்டாமா இவன் பேசின பேச்சுக்கு, அதுக்காகத்தான் இந்த சிறப்பு மரியாதை அவனுக்கு கொடுக்கறதுக்காக தான் வாடா சீமான்னு சொல்லிட்டு அவனை சவுண்டு கொடுத்து கூட்டிட்டு இருக்கோம்.
எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க.
ஆளை காணா, அவன் வீராதி வீரன் இல்லையா, அதனால தான் அவனை வெளியில வர வைக்கிறதுக்கு நாங்க இன்னும் சவுண்டு கொடுத்துட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இந்த சாத்தா மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, மஞ்சப்பொடி மாமா பையனுக்கும் இந்த பொம்பளை பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா சீமானுக்கும் பயங்கரமா கட்சிக்குள்ள சண்டை நாரி நசங்குழஞ்சு போனது 2-3 நாளா உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமான குடும்பி இப்படி சண்டை அங்க நடந்துகிட்டு இருக்கு.
நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. அது சரியில்லையே. உனக்காக என்ன ரொம்ப சகித்துட்டேன், ரொம்ப பொறுத்துட்டேன். அது பார்த்துக்க, நீ தான் முடிவு எடுக்கணும். இது நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ விலகி நின்று என்ன வேணாலும் பேசு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வலையில் நடத்துவியோ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம்.
இதுக்குள்ள இருந்தா நான் என்னுடைய இந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீ உன்னை பேசி விட, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது தம்பி, பார்த்து பண்ணுங்க.
இது இந்த மாதிரி சூழ்நிலை வருங்கிறது முன்கூட்டியே கணிச்ச இந்த சாட்டா மாமா பைய தான் உடம்புக்குள்ள எந்த இடத்துல வேணா கேமரா வச்சு உள்ளடி வேலை பண்றதே ஒரு பொழப்பா வச்சுக்கிட்டு ஊரு பயலை ஃபுல்லா காட்டி கொடுத்துட்டு கட்சிக்குள்ளேயே மாமா வேலை பார்த்துட்டு இருந்தக்கூடிய இந்த மாமா இவன் அந்த ஆளையும் சேர்த்து போதையில உளறினா அந்த வீடியோ தான் இப்ப நீங்க பார்த்தது. இப்ப என்ன பிரச்சனையை கேட்டுட்டீங்கன்னா, இது பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் சூடு ஏத்தி விடக்கூடிய இந்த வார்த்தை வரவும் ஆளாளுக்கு கொந்தளிச்சு போய் இவன் வாய உடைக்கணுங்கிற கோபத்துல அங்க இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்தவங்க, திராவிடர் இயக்கத்தின் மீது பற்று கொண்டவங்க, திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவங்க, இது இல்லாம சமூக நீதி சிந்தனையாளர்கள்,
எனக்கு 5 பேர் போதும். மாடியில ஆள் நிக்குதா? கேட்ல பின்னால் ஆள் நிக்க வச்சிருக்கல, வச்சியா? முழிக்கிற ஊரே வர போதுடா போடுறதுக்கு. எல்லாம் சாமான் வச்சுக்கிறீங்களா?
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அத்தனை பேருமே கொந்தளிச்சிட்டாங்க. இந்த குரல் பதிவை கேட்டு, ஏண்டா கேடுகட்ட பொறுக்கி எச்சக்கல நாயே, உனக்கு எவ்வளவு தில்லும் திராணியும் இருந்திருந்தா நீங்க எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர்களை வந்துட்டு எவ்வளவு கேவலமா நீ பேசிருப்ப. உன்னைய சட்ட டவுசரை அவுத்து விட்டுட்டு தெரு தெருவா அம்மனை குட்டியா உனைய அலைய ஓட விடணுமா இல்லைங்கிற அந்த அளவுக்கு கொந்தளிச்சு போய் கொடூரமான அந்த கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு தொண்டர்கள் இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாமா பைய பண்ண வேலையும், இந்த மாமா பைய போதையில ஊத்தி கொடுத்தா என்ன வேணாலும் போசுங்கிற அந்த திமிரு வெறி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெறியில பேசக்கூடிய இந்த பேச்சு தான் இன்னைக்கு முக்கியமான காரணமா மாறிடுச்சு. உடனே என்ன சொல்லிட்டான்னு கேட்டுட்டீங்கன்னா, சாயந்தரம் இந்த சாட்டை மாமா பையன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு குரல் பதிவு, ஒரு ஆடியோ ஒண்ணு போடுறான், பெரிய யோக்கியக்கார மயிலாண்டி மாதிரி. இது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா இந்த குரல் பதிவு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உள்ளடி வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஃபேக் நியூஸ்
என்ன நான் ஒரு பாட்டா போடவாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா அப்படிம்பாங்க.
டேய் ஒண்ணும் இல்லடா, அந்த வரேன்டா.
எல்லா
அப்படி இப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய மாமா பயலே, ஏண்டா ஒழுச உனையெல்லாம் எந்த கெட்ட வார்த்தை திட்டுறதுன்னு தெரியலடா, தெரியாம தான் கேட்கிறோம். இது வந்துட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா வந்திருக்கக்கூடிய குரல் பதிவுன்னு சொன்னா, உனக்கு முந்தானைத்து ஒரு வீடியோ பதிவு போட்டு, ஏண்டா நாயே நாயே வெளியே போ நாயே, என்கிட்ட உள்ள உட்காந்து என் தாலி அறுக்காத, நீ இப்ப உன்னால எனக்கு பெரிய மண்டை குடைச்சலு, என் நிம்மதியவே நான் இழந்துட்டேன், போய் தொலை சனினேன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு வீடியோ போட்டான்ல அந்த ஆளு, அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸாடா? அதே மாதிரி அதுல ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. மாலின் இருக்கார் பாரு, விசிகாவை இருக்கக்கூடியவர், அவர் என் மீது அதிகபட்சமான மரியாதையை வைத்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் தொல் திருமா அவர்களை விமர்சிப்பது என்னுடைய நோக்கம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த குரல் பதிவு அதுல இருந்து தான் அந்த வினையை ஆரம்பிச்சுது. அந்த இது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸாடா என்ற அயோக்கிய பயலே. அதுல அவர் சொல்லியிருப்பாரு, இந்த குரல் பதிவுங்கிறது பழைய வீடியோ தான், இந்த வீடியோவை எடுத்தது இந்த மாமா சாட்டா மாமா பையன் தான் எடுத்திருக்கான். இவனுக்கு போதையை போட்டு ஊத்தி விட்டதுக்கு பிறகு இவனையும் ஓவர் டேக் பண்ணக்கூடிய ஜாதி வெறி பிடிச்ச நாய் இந்த நாய். அதனால இவன் சீமான்லாம் எனக்கு ஒரு மயிருக்கு சமம்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அவன் எப்படி வந்துகிட்டு பொட்டு அம்மான் என் மயிருக்கு சமம்னு சொன்னா அப்படியோ அங்கிருந்து தானே இந்த வீரியம் வரும். சீமான் என் மயிருக்கு சமங்கிற மனநிலையில ஜாதி வெறி பிடிச்சிருக்க இந்த சாட்ட மாமா பைய சரி உனக்கும் கிளிக் பாயிண்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போதையை ஊத்தி விட்டு அவனுக்கே தெரியாம நல்லா சூப்பரா கேமரா அப்படி வச்சு ஒரு படம் எடுக்கிறான்னா இவனுங்களோட யோக்கியதையும் தரமும் எந்த மயிர்லையும் எந்த லட்சணத்திலும் இருக்குங்கிறதுக்கு நீ முந்தானத்து போட்டிருக்கக்கூடிய ஒரு அந்த வீடியோ ஒரு உதாரணம். அதுல அந்த மாலின் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சவாலே விட்டுருப்பாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சீமான் இந்த சாட்ட மாமா பயல உடனே கட்சியை விட்டு முதல்ல வெளியே அனுப்பட்டும், அப்புறம் இருக்கு இந்த மாமா பயலுக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. டேய் மாமா பயல, இந்த ஆடியோ வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீ சொன்னடா நீ, இந்த மாலின் பேசிருக்கக்கூடிய பேச்சு வந்து அறக்கழகத்துல இருக்கு, அதுக்கு பதில் போடுறான் முதல்ல. அது ஃபுல்லாவே ஃபேக் ஐடி, இது எல்லாமே உங்களுக்கு என்ன இட்டு திரிக்கப்பட்ட ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்ற. எவ்வளவு திமிரும் கொழுப்பும் தெனாவட்டும் இருந்துச்சுன்னா தொடர்ச்சியா திராவிடர் இயக்கத்தை சேர்ந்த மாபெரும் தமிழ்நாட்டையே கட்டமைச்சிருக்கக்கூடிய 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டையே கட்டமைச்சிருக்கக்கூடிய மாபெரும் முதலமைச்சர்களை பத்தி எவ்வளவு கொழுப்படுத்தனமா உனக்கு பேச்சு வருதுன்னா அந்த வாயை உடைக்கணுமா வேண்டாமா? அந்த அளவுக்கு வெறி கொண்டு வேகாலத்துல இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கக்கூடிய அளவுக்கு தொண்டர்களை ஃபுல்லா உசுப்பேத்தின வார்த்தை தான் இந்த நாதாரி பையன் சொன்ன அந்த வார்த்தை. நீ என்னடா வந்துகிட்டு எங்க அண்ணனுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்க அண்ணன் ஒரு பப்பன், அவன் வாயில வாழைப்பழத்தை வச்சா கூட அவனுக்கு சப்ப தெரியாது, நீங்க வேணா இது உண்மையா டெஸ்ட் வேணா பண்ணி பாக்குறீங்களா, அவன் வாய்க்குள்ள நடு விரல விட்டு பாருங்க, அவன் உங்ககிட்ட வந்து கேட்பான் இது என்ன சப்பனுமா இல்ல என்ன பண்ணுமா கேட்பான். அவ்வளவு பெரிய அப்பாவி எங்க அண்ணன், அதனால அவனுக்கு அந்த ஆள்லாம் இப்படிலாம் பேசிக்க மாட்டாரு. இவங்க ஃபுல்லா பண்ணிருக்கக்கூடிய ஃபேக் ஐடின்னு வந்து இங்க வந்து ஒப்பாரி வச்சிருக்கேன். ஏன்டா மாமா பையல, போற இடம் வர்ற இடம் எல்லா இடத்துலயுமே வந்துகிட்டு கேமரா கொண்டுட்டு போய் நீ குடிக்கிறது, கூத்தடிக்கிறது, கூத்தியால உள்ள விட்டுட்டு ஜல்சா பண்றது எல்லாத்துக்கும் ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு கட்சி, இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் ஒரு பொறப்பு. ஏண்டா மானகட்ட பிள்ளைங்களா, நீங்க எல்லாம் வந்துட்டு தமிழ் தேசியத்தை படுத்து கிடக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை தூக்கி நிப்பாட்டி இந்த தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் தூக்கி நிப்பாட்ட போறீங்க. ஏண்டா நாதாரிகளா, நீ போட்டிருக்கக்கூடிய ஆடியோ, நீ எடுத்திருக்கக்கூடிய ஹிடன் வீடியோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடா. ஏண்டா நான்சென்ஸ் நாதாரிகளா, உன் கட்சிக்குள்ள அப்படியே பெரிய பப்பை மாதிரி நேற்று அளக்குறான் கடந்துகிட்டு பொதுக்குழுல பெரிய மயிர் மாதிரி அளக்குறான். நாங்கள் 40க்கு 20 வந்து பெண்களுக்கு கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்ல, ஏமா கருவாட்டு காளியம்மா இப்ப எல்லாம் எங்க போய் உட்காந்துக்கிட்ட நல்லா தெரிஞ்சுக்கோ. வீடியோ வந்திருக்குல்ல வீடியோ, இந்த ஆடியோ வந்திருக்குல்ல ஆடியோ, உன் குடும்பத்துல உன் மகன் கிட்ட, உன் மக கிட்ட, உங்க அம்மா கிட்ட, யார் யாரெல்லாம் நாம் தமிழர்களுக்கு ஓட்டு போட்ட பெண்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் முன்னாடி உட்கார வச்சு எப்படி இவங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு மான் கி பாத்து மான் கி பாத்துன்னு மோடி கதறி கண்ணீர் விட்டு இருந்தா அப்படி இல்ல, ரேடியோல உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி நீங்களும் அவனுடைய கைக்கூலி, தமிழ்நாட்டுல கைக்கூலி பசங்க தானே, நீங்க ஒரு மான் கி பாத் நடத்துங்கடா. அந்த மான் கி பாத்ல வந்துகிட்டு மனதோடு போட்டு உறவு வச்சு அடிங்க. என்னத்தை போட்டு அடிக்கிறீங்கன்னா இந்த வீடியோ வந்துச்சு பத்தில, அதை உன் வீட்டு பெண்கள்கிட்ட வந்து போட்டு கேட்டு காட்டிப்பாரு, நல்லா இருக்கும். அப்பதான் இருக்கும் கச்சேரி. உங்களை விளக்க மாத்த எடுத்து நடுத்தெருல அடிச்சு சாணியில முக்கி முக்கி அடிச்சு ஓட ஓட அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பொம்பளைங்க உன்னை விரட்டுவாங்க. ஏண்டா எடுவட்ட பயலுங்கள, என்ன மாதிரி ஒரு கட்சி, என்ன மாதிரி ஒரு கொள்கை, என்ன மாதிரி ஒரு தலைவன், இப்படி ஒரு கேவலமா இந்த உலகத்திலேயே உன்னை எனக்கு பிடிக்கலைன்னா ரைட்டு சரி விடு, உன் கூட ஒரு நாள் நாங்க ஒரு வேளை சாப்பிட்டுருப்பேன், ஒரு வேளை டீ குடிச்சிருப்பேன், இன்னைக்கு உன்னை எனக்கு பிடிக்கலையா நான் விலகி போயிடுறேன், ரெண்டு பேரும் அமைதியா போயிருவோம். இதுதான் தமிழன் பண்பாடு. இவன் என்னடா தர மட்டத்துக்கு தெருவுல இறங்கி கஞ்சா அடிச்சிருக்கான் பத்தில, கஞ்சா குடிக்கிங்க, அவனுக்கு நிலை கொலை தெரியாத அளவுக்கு ஒரு போதை இருக்கு தெரியுமா? அவனை விட மோசமா ஒரு கட்சிக்கு தலைமை பண்புல இருக்கக்கூடிய நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பாளர் பேசக்கூடிய பேச்சு தான் இந்த பேச்சாடா. அந்த பேச்சோ உன் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட போட்டு காட்டுறா, நல்லா உனக்கு மணக்க மணக்க இன்னைக்கு இன்னைக்கு உனக்கு நல்லா சாத்துப்படி கொடுப்பாங்க. ஏண்டா நீ வெளியிட்டு இருக்கக்கூடிய ஆடியோ ஊர் உலகமே சின்ன குழந்தை மாதிரி கொண்டு பேசுது, நீ என்னடா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசிட்டு இருக்க.
ஆரம்பிக்கலாங்களா?